Cinema Vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
மணி சார் வந்து இப்போ வந்து ஒரு பெரிய வரப்பிரதாஸ் வரப்பிரசாதம்னு சொல்லலாம்.
நேத்தி மாதிரி இருக்குது ரஹ்மான் முதல் தடவை சந்தித்தது. அப்பவும் இதே ஸ்மைல்லாம் இருந்தது அவர்கிட்ட.
யாரோ வந்து மணி சார் படத்துல வந்து லைட் கேட்குறீங்களான்னு சொன்னீங்க, அது Karthi நீங்கள் தானே? இந்த படத்தை பாருங்க எவ்வளோ பிரைட்டா இருக்குன்னு.
க்ரௌடை விளக்கிட்டு இருந்த Karthi இப்போது மணி சார் இயக்கத்தில் நடிச்சிட்டான் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சாதனை.
சின்ன வயசுல எனக்கு ஒரு கனவு, அது மணி சாரால இப்போ நிஜமா இருக்கு.
மணி சார் வந்து இப்போ வந்து ஒரு பெரிய வரப்பிரதாஸ் வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இப்போ யோசிச்சு பார்த்தாலும் சப்போஸ் அவர் வரலன்னா எனக்கு வைரமுத்து சாரும் கிடச்சிருக்க மாட்டார், இந்த ஹோல் பிளாட்ஃபார்ம் கிடச்சிருக்காது. அண்ட் இந்த ரிஃபைன்மெண்ட் எல்லாரும் நினைக்கலாம் ரிஃபைன்டாக பண்ணணும், ஹை ஐடியல்ஸோடு நம்ம பண்ணணும்னு நினைக்கலாம். பட் அதுக்கு வந்து எல்லாம் அமையணும். I think அந்த ஹோல் ஒரு டிவைன் நிகழ்ச்சின்னு சொல்லலாம். Because Balachander sir போயிட்டு அவர்கிட்ட ஒரு படம் பண்ண சொல்லி இந்த ஹோல் காம்பினேஷனோட எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு, இந்த மாதிரி லவ் தமிழோட தமிழ் ஜனங்க கொடுத்தது, அதுக்கப்புறம் அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி வேர்ல்டு போகிறது எல்லாமே இப்போ நினச்சி பார்த்தாலும் I am very grateful. எல்லா புகழுமே நினைக்கிறேன். Thank you so much.
இருபத்தஞ்சி வருஷம் நேத்தி மாதிரி இருக்குது ரஹ்மான் முதல் தடவை சந்தித்தது. அப்பவும் இதே ஸ்மைல்லாம் இருந்தது அவர்கிட்ட. இப்போ அப்படியே தான் இருக்காரு. ஆனால் எவ்வளோ தூரம் வாழ்ந்துட்டாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ரோஜாலேருந்து Katru veliyidai வர it's really an amazing journey. Thank you. Kaatru Veliyidai வந்து ஒரு ஒரு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் பின்னணியில் சொல்லப்பட்ட ஒரு காதல் கதை. இது ஷூட்டிங்காக நாங்கள் வந்து காஷ்மீர், லடாக்லே போயிருந்தோம். அப்போ ஒவ்வொரு தடவை அங்கே போகும்போதும் கடந்து போகும்போதும் நிறையா Indian jawans, Indian air force officers, Indian military officers ஒவ்வொரு தடவையும் கடந்து போவோம் ஷூட்டிங் போகும்போது. அப்போது பிரமிப்பாக இருக்கும், இவங்கக்கிட்ட இவங்கெல்லாம் அங்கே இருக்கிறது நமக்காக. நம்ம வந்து அவங்க என்னைக்காவது வந்து have you ever expressed what we feel towards them, the respect that we have for what they're doing? யோசிச்சு பார்த்துட்டு போவோம்.
Karthi ஒரு மூணு நாலு நாளுக்கு முன்னாடி வந்து மீட் பண்ணோம். அப்போ சொன்னார், இப்போ ராஜஸ்தானில் ஷூட்டிங் போயிருந்தேன், அப்போ பக்கத்தில் ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர் யாராவது வந்தான்னா எனக்கே தெரியாமல் எழுந்து நிற்கிறேன் சார் இப்போல்லாம் அப்படின்னு. So that is the respect that you feel when you meet them, when you see them at work.
The people of Tamil Nadu have been very, very warm and encouraging towards me. நான் சோஷியல் மீடியாவில் உங்களோட மெசேஜஸ் படிச்சிட்ருக்கேன். Your love and blessings mean the world to me. Kaatru Veliyidai எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் படம். சின்ன வயசில் எனக்கு ஒரு கனவு, அது மணி சாரால் இப்போ நிஜமாக இருக்குது, ஒரு படமாக இருக்குது. அண்ட் மணி சார், உங்களால் நான் இன்னும் நிறைய கனவு காணுவேன்.
ஆயுத எழுத்து Karthi அசிஸ்டன்ட் டைரக்டர். நான் அந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது க்ரௌடை விளக்கிட்டு இருந்த Karthi இப்போது madras talkies பேனரில் ஹீரோவாக மணி சார் இயக்கத்தில் நடிச்சிட்டான் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சாதனை. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம் இது, மறக்க முடியாத. எனக்கே அப்படி இருக்குன்னா கார்த்திக் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது I can completely feel it. Karthi இந்த மாதிரி நாங்கள் பார்த்ததே இல்லை, டோட்டலாக வேறு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். This is not Karthi. நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு அப் அப்போ வந்து he I think he got it to release it. So ஃபேமிலியில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் போஸ்ட் பண்ணார். நான் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன், இது Karthi தானா அது அப்படின்ட்டு. எல்லாருக்குமே அந்த ஷாக் ரியாக்ஷன் தான் to see Karthi completely transform like this. இது இது புதுசு கிடையாது, மணி சார் படத்தில் எப்பவுமே நடக்கிற ஒரு விஷயம்.
யூஎஸ்ல இருந்து ஏதோ ஒரு தைரியத்தில் எம்எஸ்லாம் படிச்சு முடிச்சுட்டு சினிமாக்கு போறேன்னும் போது எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க. வெள்ளைக்காரன் கூட சொன்னான், சினிமா எடுக்க போறியா, உனக்கு அறிவு இருக்கு, அறிவு சரியில்லையான்னு கேட்டாங்க. இன்ஜினியரிங் படிச்சுட்டு எதுக்கு மூவிஸ் போறாங்க? பட் எனக்கு அப்ப இருந்த ஒரே ஹோப் மணி சாரோடைய வாசல் தான். அங்கே போய் கற்றுக்கணும், எனக்கு எதுவுமே தெரியாது, பட் நான் போய் கற்றுக்கணும்னு நினச்சேன். கரெக்டாக மணி சார் ஆஃபீஸில் மீட் பண்ணுறதுக்கு, மணி சார் மீட் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. சார் உங்க கூட ஒர்க் பண்ணணும்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் டைம் சார் சொன்னது you most welcome. நான் எதிர்பார்க்கவே இல்லை சார் சொன்ன ஒரு வார்த்தை, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சார் என்கிட்ட பேசின வார்த்தை. ஸோ அங்கே தான் என்னோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ மணி சார் ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், உனக்கு நடிக்க சான்ஸ் வந்தா ட்ரை பண்ணுனாரு. அப்போ சார் முடிவு பண்ணிட்டாரு என்னன்னு தெரியல, இவனுக்கு டைரக்ஷன்லாம் வராது, பேசாம நடிக்க போயிருன்னு யோசிச்சாரு என்னமோ. பட் மணி சார் சொன்னது எனக்கு பெரிய தைரியமா இருந்துச்சு. ஏன்னா பருத்தி வீரன் சான்ஸ் கிடைக்கிறப்ப I should try it. நான் வர சரியா சார் படம் சரியா ஓடலாம் திரும்ப ஆஃபீஸ்க்கு வந்துடுவேன் சார்னு சொல்லிட்டு தான் நான் போயிருந்தேன். நல்ல வேளை படம் ஓடிடுச்சு, என்னோட லைஃபே மாறிடுச்சு அதுக்கப்புறம். பட் இந்த படம் சார் கூப்பிடும்போது அந்த ஸ்கிரிப்ட் கொடுத்து படிக்க சொன்னாங்க. படிச்சு முடிச்சதுக்கப்புறமா சார் உண்மையாகவே இது நான் தான் பண்ணணுமா சார் நான் கேட்டேன். Because என்னாலே அந்த கேரக்டரில் நான் இமேஜின் பண்ணி பார்க்க முடியல. நான் ஃபிட்டு நான் நான் எனக்கு ஒரு பெரிய டவுட் இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். நான் வெயிட் லூஸ் பண்ணேன். மீசை எடுக்கிறது ஒரு பெரிய போராட்டமாக இருந்துச்சு. ஒரு புக் எழுதலாம் அந்த மீசை எடுக்கிறது கதையை மட்டும் சொல்கிறதுக்கு. பட் சார் நீ எடுத்து பாரு, நல்லா இல்லைன்னா திரும்ப வளர்த்துக்கலாம், கவலைப்படாதேன்னு சொன்னார். ஸோ நான் வெயிட் லூஸ் பண்ணியிருந்தேன். மீசை எடுத்து பார்க்குறப்போ not bad அப்படின்னு தோணுச்சு. இது வார் ஃபில்ம் இல்லை, ஒரு லவ் ஸ்டோரி தான். இருந்தாலும் அந்த ஸ்பிரிட்டை கொண்டு வர்றது ஒரு பெரிய சேலஞ்சாகவே இருந்துச்சு நான் நிச்சயமாக சொல்லுவேன். மணி சார் அதை அவ்வளோ புரிஞ்சு எழுதியிருந்தாங்க. அதனால அது ஓரளவுக்கு அது கொண்டு வர முடிஞ்சது நான் நம்புறேன். Because அவங்கள பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இப்போவும் அவங்கள வந்து ஆட்டோமேட்டிக்காக நான் எந்திரிச்சு நின்னுறேன். It's amazing அவங்களுடைய சாக்ரிஃபைஸ் வந்து நம்மளால வந்து thank பண்ணியோ இல்லை ஈடுகட்டியோ பண்ணவே முடியாது. But at least I feel அவங்க ஒரு ஆஃபீஸர் மீட் பண்ண வந்தாங்கன்னா அட்லீஸ்ட் எந்திரிச்சு நிற்கிறதாவது நம்மளுடைய குறைந்தபட்ச மரியாதைன்னு நினைக்கிறேன். அதை விட நம்ம ஈக்குவலண்ட்டாக அவங்களுக்கு செய்யவே முடியாது. So I feel very very honoured to be playing a fighter pilot in this film. It's a intense love story. மறுபடியும் இதில் வந்து ஒரு அலைபாயுதே எதிர்பார்த்து வராதீங்க, இல்லை ஒரு ஓகே கண்மணி எதிர்பார்த்து வராதீங்க. மணி சார் நீங்கள்லாம் கேட்ட மாதிரி லவ் ஸ்டோரி பண்ணியிருக்காரு, அது மட்டும் நான் நிச்சயமாக சொல்ல முடியும். But it'll be an intense emotional love story. And for me first time Rahman sir மியூசிக்கில் நான் வந்து நடிச்சிருக்கேன். ரஹ்மான் சார் thank you. நான் எப்படி thank பண்ணுறேன்னு தெரில, பட் ஒரு டுவெண்ட்டி ஃபோரோட ஆடியோ ஃபங்க்ஷன் முடி முடிச்சுட்டு ரஹ்மான் சார் ஒரு த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து பேச சான்ஸ் கிடைச்சிது. நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது ஒரு செகண்ட் தான் அவரை பார்த்துருக்கேன். அப்படி வந்து அப்படி போயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் மீட் பண்ணல. பட் ஒரு த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். Rahman sir, I'm still amazed, you are still our very own Chennai boy, boy not a man. அந்த spirit I just loved it. And thank you for taking it across to all over the world. எங்கே போனாலும் இப்போ சென்னை பசங்கன்னா தெரியுது. So thank you. And இந்த படத்தோட music we felt very nostalgic. நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கேட்கும்போது சாரோட சொன்னேன், சார் பழைய ரஹ்மான் சார் ஆரம்பத்தில் இருந்த அந்த ஸ்டைல் அவ்வளோ சிம்பிளான சோல் ஸ்டரிங் மியூசிக் வந்து பயங்கரமாக இருக்குது இந்த பாட்டு கேட்கும்போதுன்னு. அதுக்கு நான் உதட்டு அசைச்சு நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சிது. ரொம்ப ரொம்ப நன்றி. And Karthi, the lyrics so beautiful. யாரோ வந்து மணி சார் படத்தில் வந்து லைட் கேட்குறீங்களான்னு சொன்னீங்க, அது கார்கி நீங்கள் தானே? இந்த படத்தில் பாருங்க எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு. Ravi sir is done magic in this film. என்ன கூட அழகான ஒரு ஹீரோவை காமிச்சிருக்காரு, நான் பார்த்துக்கோங்க.
Hi everyone, this is Shruti Haasan and I think you should subscribe to Cinema Vikatan.